லடாக் பனிமலையில ராணுவ சேவை செய்த ஒருத்தர் இப்ப நம்ம ஊர் வெலிங்டன் ராணுவ கல்லூரிக்கு கமாண்டன்ட்டா வந்திருக்கார். அவர் யார் தெரியுமா? நீலகிரி மாவட்டம் குன்னூர் பக்கத்துல இருக்கிற வெலிங்டன்ல இருக்கிற ராணுவ பயிற்சி மையம் நூறு வருஷங்களுக்கு மேல பழமையானது. இங்க முப்படை அதிகாரிகளுக்கும் பயிற்சி கொடுக்கறாங்க. இதுல மூணு வருஷமா கமாண்டன்ட்டா இருந்த வீரேந்திர வாட்ஸ் ஓய்வு பெற புதிய கமாண்டன்ட்டா லெப்டினல் ஜெனரல் மணீஷ்யெரி பொறுப்பேற்றிருக்காரு. இந்த மணீஷ்யெரி நம்ம வெலிங்டன் கல்லூரியோட பழைய மாணவர்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. முப்பத்தி ஏழு வருஷமா ராணுவ சேவை செஞ்ச இவரு காஷ்மீர்ல இருந்து லடாக் பனிமலைகள் வரைக்கும் நிறைய முக்கியமான இடங்கள்ல வேலை பார்த்திருக்காரு. இப்ப உலக நாடுகளைச் சேர்ந்த ராணுவ அதிகாரிகளுக்கும் பயிற்சி கொடுக்கிற இந்த முக்கிய இடத்துக்கு கமாண்டன்ட்டா வந்திருக்கிறார். நம்முடைய குன்னூர் பகுதிக்கு இப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த அதிகாரி வந்திருப்பது நமக்கு பெருமை. நாட்டோட பாதுகாப்புக்கும் ராணுவ வீரர்களுக்கும் பயிற்சி அளிக்கும் இந்த முக்கிய பொறுப்புல மணீஷ்யெரி சிறப்பா செயல்படுவார்னு நம்புவோம். உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.